சென்னை உட்பட தமிழகத்தின் பல இடங்களில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்துள்ளது. தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் சென்னை உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. சென்னையில் பல்வேறு இடங்களிலும் இன்று அதிகாலை சூறைக்காற்றுடன் மழை கொட்டி தீர்த்தது. சென்னையை அடுத்த சோழிங்கநல்லூரில் ஒரே நாளில் பனிரண்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. பூவிருந்தவல்லியில் பதினோரு சென்டிமீட்டர் மழையும், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. பூவிருந்தவல்லியில் உள்ள அரசு பள்ளி வளாகம் முழுவதும் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் இதனை கடந்தே வகுப்பறைகளுக்கு செல்ல வேண்டியுள்ளது. ஆனால் வகுப்பறைகளிலும் மழைநீர் புகுந்துள்ளதால் மாணவர்கள் அவதியடைந்துள்ளனர். திருத்தணி தொடர்வண்டி சாலையில் கழிவுநீருடன் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் இருசக்கர ஊர்தி ஓட்டிகளும் அப்பகுதி வாசிகளும் கடும் அவதியடைந்துள்ளனர். புதுக்கோட்டையில் இரண்டாவது நாளாக சூறைக்காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் பெய்த மழையால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்மையான சூழல் நிலவுகிறது. இதனிடையே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது.